ஸோ எந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதுக்கான ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாகவே வரும். ஓகே, இந்த டைம் வந்து இந்த கோயில் போனால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், சீக்கிரம் வாங்க, நான் போகிறேன், என் ஃப்ரெண்டு போகிறா, இல்லை ரிலேஷன் போகிறாங்க, அந்த மாதிரி மாற்றி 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 யாராவது உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு உருவாக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணில் வந்து நாலாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உட்காந்துருக்காரு, ரெண்டுல குரு பகவான் வாக்குஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அதாவது இந்த மாசம் வந்து வாக்குஸ்தானத்துல இருந்தாலும் அதுக்கடுத்து வந்து குரு பெயர்ச்சி நடக்கும் போது அவர் உங்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்துல போறாரு. ஸோ வந்து உங்க பேச்சுக்கள்லாம் வந்து ரொம்ப நாளா வந்து நான் சொல்ற வார்த்தைகளை வந்து யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க, எனக்குன்னு ஒரு அதாவது எனக்குன்னு ஒரு அங்கீகாரமே கிடைக்கிறது இல்லை, நான் எது சொன்னாலுமே அது அகேன்ஸ்டாக தான் என் மனைவியும் சரி என் பசங்களும் சரி பேசுகிறாங்க, இல்லை வந்து என் கணவரும் சரி என் பசங்களும் சரி பேசுகிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. அதாவது பிரச்சனைகள் பிரச்சனைகள் பிரச்சனைகள்ட்டு.